விஜய் ரசிகர்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது சினிமாவில் இருக்கும்போது எங்கே இவன் Superstar ஆயிடுவானோன்னு Rajini க்கு பயமா, டைம் டு லேட்னு டைட்டில் வச்சதுக்கு எங்கே இவன் அரசியலுக்கு வந்துடுவானோன்னு அந்த அம்மாவுக்கு பயமா, அரசியல் வந்ததுக்கு அப்புறம் எங்கே இவன் சிஎம் ஆயிடுவானோன்னு அங்கிளுக்கு பயமா, இப்படி எல்லோரையும் பயத்திலேயே வச்சுருந்த வச்சிருக்க பத்தியானா மாஸ் நானி அப்படின்னு ஃபயர் விட்றானுங்க விஜய்க்கு. என்னடா விஜய் மாசு, ஆ? கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, இத்தனைக்கும் விஜயை பார்க்க வந்தவங்க. அது ஒரு விபத்தாகவே இருக்கட்டுமே, அவரை பார்க்க வந்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது ஒருத்தர் கூட தவெக கட்சியிலேருந்து விஜய் போக வேண்டாம், விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்கள் போய் பார்க்க வேண்டியதானே, ஒருத்தன் கூட அந்த பக்கம் எட்டி பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் செல்ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க மேலே வழக்கு போடுறாங்க அப்படின்ன உடனே எஸ்கேப், எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்க. இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தெலாம் எங்கே இருந்தாருன்னே தெரில. அந்த அளவுக்கு ஒருத்தரும் பேச்சு மூச்சு இல்லை, எல்லாரும் ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் கழித்து தலையை காட்டிட்டு இப்போது மீண்டும் என்னமோ இவங்க சாதிச்சு கிழிச்ச மாதிரி அரசியலில் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. இப்போ வரையும் அவங்க பொதுக்கூட்டத்தில் ஏதோ ஒரு இறப்புகள் நடந்துகிட்ருக்கு. இதுதான் மாசா. அப்புறம் அந்த தலைவா பட பிரச்சனையின் போது ஜெயலலிதா அவர்களுக்காக இவர் ஒரு வீடியோ போட்டார், ஞாபகம் இருக்கா? கை கட்டி பவ்யமாக ஒரு வீடியோ போட்டார், யூடியூப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன், சர்ச் பண்ணி பாருங்கள். அதுதான் மாசா. சரி, இதெல்லாம் விடுங்க. Superstar ஆயிடுவார் இவர் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பயமா. வடிவேலு எந்திரன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயம் சொல்லுவார். அவர் Superstar சீட்டை பஸ்ஸில் போகும்போது அவர் பாட்டுக்கு அவர் விட்டுட்டு ரெண்டு வருஷம் எங்கேயாவது போயிடுறாரு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து வந்தாலும் அந்த சீட்டு அப்படியே தான் இருக்குது. யாராவது எடுத்துக்கங்கன்னு அவர் பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் அதில் யாருமே உட்கார முடியாது. Superstar அப்படிங்கிறவர் என்றைக்குமே தலைவர் தான் அப்படின்னு பேசியிருப்பார். தலைவரே விட்டுட்டு போனால் கூட அந்த தகுதி இங்கே யாருக்கும் இல்லை. கடைசி வரையும் அடுத்த Superstar அடுத்த Superstar னு வேணால் போட்டுக்கலாமே தவிர Superstar ஆக மாறவே முடியாது. அந்த Superstar அந்தஸ்து நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக விஜய் என்னென்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும். பாபா படம் வெளியான சமயத்தில் பாபா படம் சரியாக போகலைன்னு சொல்லி பார்ட்டி வச்சு கொண்டாடினவர் விஜய். இதை வந்து அவங்க தரப்பினரே சில பேர் சொல்லியிருக்காங்க. அந்தணன், பிஸ்மி உட்பட பல பேர் அதை சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் குமுதமில் ஒரு செட்டப் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்த Superstar விஜய் தான் அப்படின்னு குமுதமும் விஜய் அவர்களும் இணைந்து நடத்திய நாடகம் அம்பலம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியே வெளியாக இருந்தது. அதாவது உண்மையாக உழைச்சி ஜெயிச்சு அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா யாரும் அவரை ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஃபேக்காக நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன், அந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு துடிக்கிறார்ல, அங்கே தான் அவர் வந்து சிக்கலை மாட்டுறாரு. இதில் இவர் Superstar ஆயிடுவாரோன்னு தலைவருக்கு பயமா. கில்லி படத்தில் விஜய் ஒரு டைலாக் பேசினாரே, அதை முதல்ல விஜய்க்கே அவர் கண்ணாடியை பார்த்து பேசிக்கணும். தம்மா துண்டு பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை ஓ மேலே வை அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இந்த ட்ராக்கர்ஸு கோல்டு காயின் குரூப்ஸ் மேலே வச்ச நம்பிக்கையை அவர் மேலே வச்சுருந்தாருன்னா அவர் முன்னேறி இருக்கலாம். ஆனால் அது அவருடைய கேரக்டர், இது மாறுறதுக்கு வாய்ப்பில்லை. விஜய்க்கு தலைவர் பாஷையில் சொல்லணுன்னா இது சும்மா ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் பார்க்கலையே. எலெக்ஷன் முடிஞ்சதும் மெயின் பிக்சர் காட்டப்படும், பாருங்கள்.